இன்னையிலிருந்து பண்ண ஆரம்பிங்க. பன்னெண்டு வருஷம் கழிச்சு பரமசிவன் காட்சி கொடுப்பாரு. இப்ப பண்ணுங்க, இப்ப அனுபூதி அடைய முடியும், பரமானுபூதி அடைய முடியும் அப்படின்ற வெறும் குட் நியூஸ் சொல்றதுக்காக மட்டும் நான் வரலைங்கய்யா. அது இனெவிட்டபிள் அப்படின்ற கிரேட் நியூஸ் சொல்லதாங்க நான் வந்திருக்கேன். அதாங்க ஐயா உண்மை. Kailasa news. Hereby I tell you the great news. Not only you can experience the Paramanubhuti Paramashivam, it is inevitable. இகைவ இந்த பொழுது, இப்பொழுது, here and now, இப்ப பண்ணுங்கய்யா. இப்ப நீங்க பரமசிவங்க. நான் பேசுறது யதார்த்த சத்தியம். பாமரனுக்கு பரமானுபூதி கொடுக்கவே பேசிக் கொண்டிருக்கின்றேன். நான் இந்த சாராயம், மது, மாமிசம், போதைப் பொருட்களை பத்தி எல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான வார்த்தைகளை உபயோகம் பண்ணி கண்டம் பண்றதுனால நிறைய அன்பர்கள், நிறைய பார்வையாளர்கள் கமெண்ட் போடுறீங்க. எனக்கு அந்த பழக்கம்லாம் இருக்கு சாமி, எனக்கு இந்த அனுபூதியெல்லாம் கிடைக்காது தானே, எனக்கு இந்த அனுபூதியெல்லாம் வாய்க்கிறதுக்கு சாத்தியம் இருக்கா? ஐயா நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் இந்த இந்த பழமையான ஓல்டு டைப்பான ஆளுங்க, அதனால திட்டுறேன். இந்த வீட்டுல உட்காந்துருக்கிற தாத்தா பாட்டி எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி டைப்புங்க நான். அதனால அது வேற விடுங்க. ஒரு மது பழக்கம், போதை பழக்கம் இவைகளால உடல் நலம் கெடும், மனநலம் கெடும்ன்றது உண்மை. ஆனா உங்களுடைய பரமானுபூதியை எந்த பழக்கமும் உங்களிடமிருந்து எடுத்து விட முடியாது. அதை புரிஞ்சுக்கோங்க. இன்னொன்னு, நான் கொஞ்சம் இந்த மாதிரி பழைய டைப், அந்த காலத்து டைப் நான், அது அந்த காலத்து டைப்பான குருமார்களால வளர்க்கப்பட்டவங்கய்யா. அதனால அப்படிதான் சிலதெல்லாம் திட்டுவேன், கண்டுக்காம விட்டுருங்க, பரவாயில்ல, போயிட்டு போறாங்க.